வணக்கம், நல்லா இருங்க. ஒரு மனுஷன் நல்லது பண்ணோன்னு வந்தாரு. அவரை என்ன பண்ணி வச்சோம் நம்ம? கரூர்ல இருந்து ஆரம்பிப்போம். போன சனிக்கிழமை இதே நாள் போன வாரம் பெரிய டிசாஸ்டர். அதுல இருந்து மீள முடியாம தமிழக வெற்றி கழகம் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா தலைவர் விஜய் அவர்கள் வீடியோல சொன்ன மாதிரிதான் இன்னும் பெரும் எழுச்சியோடவும் இன்னும் தைரியத்தோடவும் இன்னும் பலமா இன்னும் வீரியமா தமிழக வெற்றி கழகம் வெளியே வரும். இந்த ரெண்டு வாரம் தானே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு பரப்புரை, நடந்திருக்கணும். ஆனா அந்த கோர்ட் கேஸு இதுல வந்து கவனம் செலுத்திக்கிட்டு பரப்புரையிலையும் கவனம் செலுத்த முடியாதுன்ற காரணத்தினால இந்த ரெண்டு வாரம் பரப்புரை நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனா கண்டிப்பா நடக்கும். அதுக்குள்ள வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கே ஊத்தி மூடி சமாதி கட்டிட்டதா நினப்பு பல பேருக்கு. அன்னைக்கே என்ன நினைச்சாங்க, போன சனிக்கிழமை இந்த டிசாஸ்டர் நடந்ததுமே தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவ்வளவுதான் பயந்துட்டாரு, இதுக்கு மேல தமிழக வெற்றி கழகம் இருக்காது, போனதும் கலைச்சிருவாரு, கட்சியை கலைச்சிட்டு அவர் பாட்டு நடிக்க போயிடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஒன்றரை நாள் அந்த ஒன்றரை நாள் வந்து எப்படி போர்ட்ரே பண்ணாங்கன்னா, விஜய் அவர்கள் தான் கொலையாளி, விஜய் தான் கொன்னுட்டாரு, ஏன்னா வந்து அவர் தான் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டாரு அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரே பண்ணாங்க. அந்த ஒன்றரை நாள் தாண்டுச்சோ இல்லையோ, கரூர் மக்கள் கிட்ட இருந்தே நேரடியா கரூர் மக்கள் கிட்ட இருந்தே விஷயங்கள் வர ஆரம்பிச்சது. விஜய் அவர்கள் இதற்கு காரணம் கிடையாது, இது பாதுகாப்பு குறைபாடு மட்டும்தான் காரணம் அப்படின்னு கரூர் மக்களே சொல்லும் போது இது ரொம்ப பெரிய ஆறுதலா இருந்தது தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஆனா பல பேருக்கு இன்னும் என்ன தெரியுமா, இத வந்து ஸ்டாம்ப் பண்ணி குத்தி வச்சிடணும், அப்பதான் இந்த கில்ட்டோடவே அவர் உள்ள வரமாட்டாரு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த ஸ்டாம்பை குத்தி வச்சுட்டு அவர் மேல அவர் இதுக்கப்புறம் உள்ள வரமாட்டாரு. இந்த நினைப்போடவே ஐயோ ஆமா நம்ம இப்படி நடந்துக்கிட்டோம், இப்படி ஆயிடுச்சு, நம்மளால ஆயிடுச்சுன்ட்டு உட்கார வச்சிடணும் பாக்குறாங்க. ஆனா அவங்க நினைச்சது நடக்கல. மூணு நாள்லயே வீடியோ போட்டாரா, அதுவே அவங்களுக்கு கதி கலங்கி போயிடுச்சு. ஆரம்பத்துல பிஜேபியா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், சீமான் அவர்களா இருக்கட்டும், எடப்பாடி ஐயா அவர்களா இருக்கட்டும், அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அவங்க நிலைப்பாடு ஒன்னாதான் இருக்கு, இந்த சீமானை தவிர. என்ன நினைச்சிட்டு இருப்பாரு ஒரு சீமான் கூட, அவ்வளவுதான் ஊத்தி மூடியாச்சு, நம் இதுக்கு மேல எல்லாம் ஒண்ணும் வரமாட்டாரு, வந்தாலும் அவ்வளவு பெருசா ஒன்னும் பெரிய இதுவா இருக்காது, அதனால அப்படி இப்படி சொல்லி நம்ம கிட்ட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம தான் பெரிய ஆள் இதுக்கு மேல அப்படின்னு நினைச்சிருந்திருப்பாரு. அந்த மூணு நாளுக்கு அப்புறம் வீடியோ வந்ததுமே திரும்பிய வர்றேன்னு சொன்னாரு பாத்தீங்களா தலைவர் விஜய் அவர்கள், அதுல விழுந்தது சம்மட்டி அடி சீமான் தலையில. இதனால ஐயாக்கு வந்து திருப்பியும் மண்டை குழம்பி போய் அவ்வளவுதான் ஆரம்பிச்சுட்டாரு திருப்பியும். அவங்க டீம் எல்லாம் திருப்பி ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு அந்த ஒரு நாள் ஒரு நிமிஷம் நான் கொஞ்சம் சந்தேகிச்சிட்டேன், பரவாயில்லையே மனுஷன் தலைவர் அவர்களை சப்போர்ட் பண்றாரு, இனிமே இவரை பத்தி தப்பா பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். ஆனா வச்சாரு பாருங்க மூணாவது நாள் அவரு பேசுறது அவ்வளவு வருத்தத்தோட அவ்வளவு உள்ள அவ்வளவு வலியோட பேசிட்டு இருக்காரு.
ஆனா இந்த மனுஷன் அதை வந்து கிண்டல் பண்ணி அதுல வந்து வலி தெரியல, வேதனை தெரியல, என்ன வார்த்தை எல்லாம் பேசினாரு தெரியுமா? கூட இருக்கிற சாட்டை, அதுக்கு அடுத்து அந்த இடும்பாவனம். ஏன் நீ ஏண்டா நானும் டா போட்டு பேசக்கூடாதான்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாம் என்ன தெரியல, உங்களுக்கெல்லாம் வந்து ப்ராப்பரான ஃபுட்டு தானே எடுத்துக்கிறீங்க. ரொம்ப டீசெண்டா கேக்குறேன், ஏன் இந்த பொழப்பு? உங்க கட்சியை வளர்க்க துப்பு கிடையாது. எப்படா அடுத்தவங்க கட்சியை அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி அதை நாலு பேர் உட்காந்து ரசிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அவனுங்களை வச்சுக்கிட்டு அவனுங்க முதுகுல குதிரை ஓட்டலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்ப என்னடானா நான் பேசவே வேணாம், சரி இவங்களை அப்படியே ஒதுக்கி வச்சிடலாம், டீசென்ட் பாலிடிக்ஸ் சொன்னார் தலைவர் விஜய் அவர்கள், அதே ஃபாலோ பண்ணி போவோம். என்னுடைய இத்தனை வீடியோஸ்ல யாரையுமே இப்படி இறங்கி பேசணும்னு நினைச்சது கிடையாது. ஆனா நீங்க பண்ற பாலிடிக்ஸ் இருக்கு பாருங்க, சத்தியமா சொல்றேன், அடுத்த வருஷம் எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டெபாசிட் இழந்து நிக்கிறீங்களா இல்லையான்னு பாருங்க. சேலஞ்ச். இப்படிதானே நீங்களும் சேலஞ்ச் பண்றீங்க, நாங்களும் சேலஞ்ச் பண்றோம். தமிழக வெற்றி கழகம்ன்றது களையப்பட்டு அப்படியே பிரிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் அப்படியே வந்து தூள் தூளாயிட்டாங்க, எல்லா மக்கள்லாம் இதுவாயிட்டாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. தமிழக வெற்றி கழகம் இதுக்கு முன்னாடி வந்து தமிழக வெற்றி கழகம் தொண்டர்கள் ரசிகர்கள்ன்ற மட்டும் சூழப்பட்டிருந்த மாதிரி தான் நான் கவனிச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மக்கள், பெருவாரியான மக்கள், நாங்க விஜய்க்கு தான்ப்பா போடுவோம், நான் டிஎம்கே, ஆனா இப்ப நான் சொல்றேன் நான் டிஎம்கே நான் டிஎம்கே போட மாட்டேன், நான் விஜய்க்கு தான் போடுவேன்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய ஆதரவு சேர்ந்துருச்சு. ஆனா திரும்பவும் நான் சொல்றத உடனே வந்து மெசேஜை தூக்கிட்டு வந்துருவாங்க சில பேரு. கரூர்ல இறந்த அந்த நாப்பத்தோரு பேருக்கு நியாயம் கிடைக்க வேணாமா, அவங்களுடைய இது என்ன அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நான் சொல்ற பதில், கண்டிப்பாக அந்த நாப்பத்தோரு பேருடைய ஆன்மா சாந்தி அடைகிற அளவுக்கு, அவங்க திருப்தி அடைகிற அளவுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பா பாப்பார், செய்வார். ஒரு செயல் நிச்சயமா நடக்கும். ஆனா கொஞ்சம் டைம் எடுக்கும் கண்டிப்பா. ஆனா அந்த குடும்பங்களுக்கு அதை ஈடுகட்ட முடியலைனாலும் ஏதோ ஒரு சிறு துளி தமிழக வெற்றி கழகத்தால என்ன நடக்குமோ அது கண்டிப்பா நடக்கும். பிசிக்கல் சப்போர்ட்டா அவங்களுக்கு போய் அவங்கள மாதிரி அந்த இறந்தவர்கள் அவங்கள நாங்க வந்து காம்பன்சேட் பண்ண முடியாது. ஆனா மாரல் சப்போர்ட் கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் சைட்ல இருந்து கண்டிப்பா இருக்கும். ஆனா ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்துட்டு துக்கம் விசாரிச்சு, நான் துக்கம் விசாரிச்சேன், நீ விசாரிச்சியா, நான் போனேன் நீ வந்தியா, ஒரு தடவை வரல வரல வரலன்னு அவனுங்க எல்லா கேள்விகளுக்கும் இறங்கி வந்து பரப்புரை நாலு நாள் பண்ணதுமே வயித்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு. நாலு பரப்புரை முடிஞ்சதுமே அஞ்சாவது பரப்புரைக்கு வேலையை வச்சுட்டாங்க. இப்ப திருப்பியும் உள்ள உட்கார வைக்க பாக்குறாங்க. உங்களுக்கு எப்படித்தான் வரணும்னு எங்களுக்கு தெரியல. ஒரு ஒரு மீடியாவும் நானும் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த கரூர் இப்ப இல்ல, இது ஆதி காலத்துல இருந்தே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த கரூரோட அந்த டிசாஸ்டர் நடந்ததுக்கு அப்புறம் அந்த கேப்ஷன் பாத்தீங்கன்னா ஒண்ணு இருக்கும், உள்ள போய் நியூஸ் பாத்தீங்கன்னா ஒண்ணு இருக்கும்.
வெளியே வந்து விஜய் அவர் விஜய்க்கு பேரிடி, விஜய்க்கு சிக்கல், விஜய் கைதாகிறார். ஆஹ் ஆனா உள்ள போய் பார்த்தா அது இருக்கவே இருக்காது. நீதிபதி சரமாரி கேள்வி, நீதிபதி காரி துப்பினார். வெளியே போட்ட தலைப்புக்கும் உள்ள போய் பாக்குற விஷயங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. இதுதான் இப்ப இருக்கிற மீடியாக்கள் பண்ற விஷயங்கள். காரணம் வியூஸ். நாங்க கேக்குறது சாதாரண யூடியூபர்ஸ் அந்த வேலையை பண்ணா பரவாயில்ல, அவனுங்க அவனுங்க சம்பாதிச்சுக்கிறதுக்கு அந்த வேலையை பண்ணாங்க. ஊடகவியலாளர்களுமா இந்த வேலையை பண்றது? ஒரு நடுநிலை கிடையாது. நியாயமான கூற்றை எடுத்து வைங்க. ஏன் வரல, எதனால தாமதமாச்சு, எதனால ரோட் ஷோ நடந்தது, இதை தாம இதை அவாய்ட் பண்ணிருக்கலாம், இதை பண்ணிருக்கலாம், நியாயமான கேள்வியை வைங்க. தமிழக வெற்றி கழகம் அதில் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கும். ஆஹ் இப்ப தமிழக அரசு என்ன சொல்லியிருக்கு? கரூர் விஷயத்தை யார் பேசினாலும் அது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டா? அப்போ செந்தில் பாலாஜி வந்து இப்ப என்ன பொறுப்புல இருக்காரு? எந்த ஒரு பொறுப்புலயுமே இல்லாத செந்தில் பாலாஜி அவர்கள் இப்ப எப்படி வந்து இதை வச்சு இந்த விஷயத்த வச்சு வீடியோ போட்டு ஒரு மீட்டிங் போட்டு பேசலாம்? இதுக்கு தமிழக அரசு நினைச்சிருந்தா ஸ்டெப் எடுத்திருக்கலாம், கைது பண்ணலாம். ஆனா ஏன் பண்ண மாட்டாங்க? ஏன்னா அவங்க கட்சி. இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ்னு ரெண்டு பேர் வீடியோ போடுறாங்க, அவனுங்களுக்கு விஜயை தவிர வேற டாபிக்கே கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அவனுங்களும் இதே வேலை, ரிவ்யூ பண்ண போனியா படத்துக்கு, ரிவ்யூ மட்டும் பண்ணிட்டு வர வேண்டியது தானே. அது என்ன அங்க நின்னுட்டு விஜய பத்தி பேச்சு? அதனால ஒருத்தன் நானா இருந்தாலும் அப்படிதான் கேள்வி கேட்டிருப்பேன். ஏன்னா வே வேற வேலையே இல்லையா உங்களுக்கு? இதனாலதான் இதை வச்சுதான் சோறு திங்கிறீங்களா நீங்க? உங்களுக்கு வேற பொழப்பு இல்லையா? இப்படி ஒருத்தரை ஏசி பேசிதான் உங்களால இது பண்ண முடியுமா? நியாயமா பேச தெரியாதா உங்களுக்கு? சரி, அந்த அந்த பையன் வந்தான், அந்த கொஞ்சம் ஹார்ஷா தான் பேசினா இல்லைன்னு சொல்ல. ஆனா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு விட்டது இவனுங்க தான். சட்டையை புடிச்சு இழுத்து நில்றான் நில்றான் ரெண்டு பேரும் சட்டையை புடிச்சு இழுத்து அவனை பேச விடாம பேச விடாம பண்ணானுங்க. அவன் அக்ரஸிவ் ஆக ஆரம்பிச்சுட்டான். ஆனா அவன் பேசின பாயிண்ட் எல்லாம் கரெக்ட். அவன் என்ன ஒரு ஒண்ணு ரெண்டு வார்த்தை குத்துறேன் வெட்டுறேன்னு சொல்றது தவறுதான், ஏத்துக்கிறோம். ஆனா பேச வச்சது யாரு? ஏதோ சொல்லுவாங்கல்ல, குற்றம் செஞ்சவனோட குற்றம் செய்ய தூண்டிய வந்தா அவனுக்கு தான் தண்டனை ஜாஸ்தின்னு. அப்ப குற்றம் செய்ய தூண்டியது யாரு? நீங்கெல்லாம் தானே. இந்த ரோஸ் பிரதர்ஸ், பேரலை, இன்னும் வேற சில சேனல்ஸ் இருக்கே முட்டு கொடுத்துக்கிட்டு, இவனுங்க எல்லாம் தானே இந்த மில்டனு, அந்த டன்னு இந்த டன்னுன்னுட்டு. திருமா ஐயா என்ன ஆச்சுன்னு தெரியல. திருமா ஐயாவுக்கு அவரும் சொல்றாரு, விஜய் ஏன் இன்னும் கைது பண்ணல? அப்ப நான் கேக்குறேன், ஒரு உயிர்னாலும் உயிர் தான், பத்து உயிர்னாலும் உயிர் தான். ஒரு உயிரை கொன்னாலும் கொலைதான், பத்து உயிரை கொன்னாலும் கொலைதான். கரெக்டா? அப்போ ஹேர் ஷோ ஹேர் ஷோ நடத்தினப்போ அஞ்சு உயிர் பலியாச்சு. அதுக்கு யா யார கொலை குற்றவாளின்னு நீங்க குற்றம் சாட்டுவீங்க? இப்போ இந்த விஷயத்துக்கு விஜய் அவர்களை குற்றவாளின்னு கைது செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, அப்ப அந்த ஹேர் ஷோக்கு யார குற்றவாளின்னு கைது செய்யணும்னு நீங்க சொல்லுங்க பாப்போம். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அத்தனை பேர் இருந்தாங்க, அதுக்கு யார பொறுப்பேத்துக்கணும்?
அது யாரு கடைசி வரைக்கும் அதை கண்டுபிடிக்கவே இல்லையே. தமிழக தாய்மார்கள் எல்லாம் வந்து வீடியோ போட்டு தம்பி நாங்க இருக்கோம் பயப்படாத அப்படின்னு விஜய் அவர்களுக்கு மெசேஜ் போடுறாங்க. என் புள்ள மாதிரி பாக்குறேன், உனக்கு தான் என் ஓட்டு அப்படின்றாங்க. அங்கங்க போஸ்டர்ஸ் ஒட்டுறாங்க. அந்த போஸ்டர்ஸ் ஒட்டுறவங்க எந்த குற்றம் செய்தவர்கள் கீழே வருவாங்க? இது வந்து வதந்திகளை பரப்பும் விஷயம் கிடையாதா? சீமான் பேசுறான் பாருங்க, சீமானும் சாட்டையும் சட்டைய வந்து இது பண்ணிக்கிட்டு ரெண்டு பட்டன் இது பண்ணிட்டு உட்காந்து பேசுறாராம். இது சாட்டை சொல்றான். ஏண்டா அவர் சட்டை பட்டன் போட்டாரா இல்லையான்னு ஏன்டா உனக்காக கண்ணு போகுது? அசிங்கம் முடிச்சவனே. மக்கள் கிட்ட அவர் பேசுற விஷயம், அவர் என்ன பேசுறாரோ அது மக்களுக்கு எப்படி போய் சேருதுன்றது ரொம்ப ரொம்ப விஷயம். ரொம்ப ரொம்ப தத்ரூபமா அவர் பேசும்போது அவருடைய கனெக்ட் என்னன்றது டைரக்டா மக்களுக்கு போய் சேருது. உங்களுக்கு ஏன் நடுவுல வலிக்குது? ஏன்னா திரும்பியும் இவர் வீரியம் எழுந்து வராரு, திரும்பியும் கிளம்பி வராரு, திரும்பியும் இவர் அடிக்கிறதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும், இதனால இப்பயே அடிச்சுடுவோம் அப்படின்ற நினப்பு. வாய்ப்பு இல்ல ராஜா, உங்க டைலாக் தான், வாய்ப்பு இல்ல. போய் முக்காடு போட்டு மூலையில உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சாச்சு. கூடிய சீக்கிரம் எந்த சின்னத்தை போட்டுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அந்த சின்னத்துல இருக்கிற அந்த உருவத்துக்கு மட்டும்தான் நான் மதிப்பு கொடுப்பேன். உங்களுக்கு அந்த சாட்டைக்கும் அந்த சீமானுக்கும் மதிப்பே கிடையாது. அந்த உழவருக்கு என்னைக்குமே எங்க கிட்ட மரியாதை உண்டு. எங்க வீட்டுல இப்பவுமே சாப்பாடு சாப்பிடுறாங்கன்னா சிந்துற சாப்பாடு ஒரு ஒரு அரிசியும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வருதுன்னு கவனிச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லி வளர்க்குறேன் என் பிள்ளைங்கள நான். நீங்க சொல்லி வரல அது எங்களுக்கு. அந்த உணர்வு, தமிழர் உணர்வு, விவசாயிகளை பத்தின விஷயங்கள் அதெல்லாமே எங்களுக்கு ஊறி போன இருக்கு. அவன் அவங்களுக்கு ஊறி போயிருக்கும். யாரும் இங்க குழந்தைங்க கிடையாது. நீங்க சொல்லி தான் தூக்கி விட்டு ஊட்டி விட்டு வளரணும்னு. அந்த உழவருக்கும் அந்த ஏற்கலப்பைக்கும் நான் மதிப்பு கொடுப்பேன். ஆனா போட்டிருக்கிற நீங்க அதுக்கு தகுதியானவங்க கிடையாது. தயவு செய்து அந்த சட்டையை காட்டிட்டு போயிட்டே இருங்க. இந்த சீமான் சொல்றாரு, காலைல எழுந்ததுல இருந்து அவரை பின்தொடர்ந்து போன நீங்கெல்லாம் தான் அவரை வளர்த்து விட்டீங்க. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பாஸ் ஆகும் அவர் வீடியோ எடுத்தது யாரு? உட்கார்றாரு, போறாரு, வராரு, இந்த இடத்துல இருக்காரு, இந்த இடத்துல நிக்கிறாரு, இந்த இடத்துல சாப்பிடுறாருன்னு போட்டு விட்டது நீங்க தானே அப்படின்னு. இதே வாயி போன வாரமா அதுக்கு முன்ன வாரமா என்ன சொல்லிச்சு, அதுல ஒரு பத்து நிமிஷம் எங்களை லைவ்ல எடுத்து போடுங்கன்னு கேட்டுச்சு, கெஞ்சிச்சு. அந்த வாய் தான் இப்ப என்ன கேக்குது, நீங்க தான் வளர்த்து விட்டீங்க. அந்த வளர்த்து விடுற மீடியாக்கள் கிட்ட தான் நீ வந்து உட்காந்து இவ்வளோத்தையும் பேசுற. ஏன் பேசுற? மீட்டிங் மட்டும் பேசிட்டு போ. நான் ஆதி காலத்துல சொல்லிட்டு இருக்கேன், எங்களுக்கு இவர் இவருடைய வார்த்தைகள் எப்பயுமே ரெண்டு நிலைப்பாடா இருக்கு, இவர் பேச்ச நம்பவே கூடாதுன்னு ஆதி காலத்துலன்னு சொல்லிட்டு இருந்தேன். என் என் வீடியோ பாக்குற எல்லா மக்களுக்குமே தெரியும். இந்த இந்த மனுஷன் பேச்ச நம்புனா யானை தான் தலையில மண்ணை கொட்டிக்கோன்னுவாங்களா, அந்த மாதிரிதான். அதனாலதான் தயவு செய்து நம்ப வேண்டாம். அந்த விஜய் அவர்களுடைய பேச்சு குழந்தைகள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் போய் சேருது. சீமானோட பேச்சு எங்க மட்டும் சேருது?
ஒரு சில பேர் மட்டும்தான் போய் சேரும். ஆனா விஜய் பேசுறது குழந்தையில பாட்டி, வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் போய் சேரும். அவர் பேசுறது ஒரு வார்த்தை சொன்னாரு, ஸ்டாலின் அங்கிள்னாரு, அதை புடிச்சுக்கிச்சுங்க குழந்தைங்க. சிஎம் சார்ன்றாரு, அதை புடிச்சுக்கிச்சுங்க குழந்தைங்க. பத்து ரூபான்றாரு, பத்து ரூபா பாட்டில்ன்றாரு, அதே புடிச்சுக்கிச்சுங்க. அது ஒரு பாட்டா பாட ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த மாதிரி குழந்தைங்க மனசுல போய் நிக்குது விஜய் பேசுறது. குழந்தைங்க வந்து தெய்வத்துக்கு சமங்க. அவ்வளவு ஈஸியா எல்லா குழந்தைங்களையும் கவர முடியாது. உங்க மூஞ்ச குழந்தைங்க பார்த்தா பயந்து ஓடும். தயவுசெய்து திருப்பிக்கோங்க. விஜய் அவர்களை பார்த்தா ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கணும்னு நினைக்கும். உடனே சொல்லுவாங்க சினிமா மோகம். சின்ன பச்சை குழந்தைக்கு சினிமா மோகம் எப்படி வரும்? இது விஜய் அவர்களுக்கான மவுஸ். இது விஜய் ரீச் பண்ண இடம். திரு சீமான் அவர்களே, நீங்க இன்னும் நீங்க பல டிஸ்ட்ரிக்ட்ஸ் தாண்டவே இல்லை. அதனால தயவு செய்து உங்க மூக்கை தூக்கிட்டு வந்து இங்க நுழைக்கிறேன்னு வந்தீங்கன்னா மூக்கோடப்பட்டு தான் போவீங்க. இன்னமும் இங்கே நாங்க இப்போ அமைதி காத்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் தமிழக வெற்றி கழக தலைவருக்கு இன்னமும் எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் பல பேர் அமைதி காத்துட்டு இருக்காங்க. நீங்க பேசுற பேச்சுக்கு சீக்கிரமாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக எலெக்ஷன்ல பதில் கிடைக்கும். மத்த கட்சிகள் எல்லாத்தையும் விட தமிழக வெற்றி கழகம் ஒரு பீக்ல நிக்குது பாத்தீங்களா? அந்த பீக் இன்னமும் உச்சத்துக்கு போகும்ன்ற நம்பிக்கையோட மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.